Hello friends, welcome to my kitchen. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சுவையான கருவாட்டு குழம்பு. மொச்சக்கொட்டை, கத்தரிக்காய், முருங்கைக்காய்லாம் போட்டு எவ்வளோ சூப்பராக இந்த கருவாட்டு குழம்பு செஞ்சுருக்கேன். இவ்வளோ சூப்பரான கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கருவாடு எடுத்திருக்கோம். இது நெய் கருவாடுன்னு சொல்லுவாங்க. இது சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு கழுகி எடுத்துடணும். கழுகி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் வச்சுருக்கோம். அந்த எண்ணெயில் முதல் இதை லைட்டாக பொரித்து எடுத்துக்கணும். கருவாடு ஒரு அரைப்பதத்துக்கு பொரிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறோம். வெந்தயம் பொரியும் போது கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கிறோம். இப்போது கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் நான் ஒரு இரநூறு கிராம் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் கண்ணாடி பத அளவுக்கு வதங்கின உடனேயே நம்ம ஒரு மூணு தக்காளி சேர்க்குறோம். மீடியம் சைஸ் தக்காளி இதை நறுக்கி வச்சுருக்கோம், இது சேர்த்துக்கிறோம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதுலேருந்து கொஞ்சம் வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சமாக மாற்றி வச்சுக்கிறோம். இது வந்து தேங்காய் போடுற தேங்காய் சேர்க்குறீங்கன்னா இதை மாதிரி பண்ணுங்கள். தேங்காய் சேர்க்கலை அப்படின்னீங்கன்னா அப்படியே விட்டுருங்க. இது தேங்காவோட சேர்த்து அரைக்கிறதுக்காக நான் மாற்றி வைக்கிறேன். போதும். இப்போ நாம் இது வெள்ளை மொச்சை, இது வெள்ளை மொச்சக்கொட்டை. நீங்கள் வந்து இது வந்து பழுப்பு கலரில் ஒரு ம மொச்சப்பயிறு இருக்கும், அது கிடைக்கல, அதனால நான் இது சேர்த்துருக்கேன். இதை வந்து நான் ஓவர் நைட் ஊற வச்சு அதுக்கப்புறமா எடுத்திருக்கேன். ஊற வச்சாதான் இதை மாதிரி கிடைக்கும் நமக்கு. கத்தரிக்காய், முருங்கைக்காய், அடுத்ததான் மாங்காய், இது மூணு நறுக்கி வச்சுருக்கோம். மாங்காய் நிறைய போடலை, நான் ஒரு பாதி மாங்காய் தான் சேர்த்துருக்கேன். கிளிமூக்கு மாங்காய் இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம். இதை தான் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இது கூடவே நம்ம ந நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதங்குறப்பயே உப்பு போட்டிருப்போம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த காய் வேக வைக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழத்தோட அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம மாங்காய் போட்டிருக்கனால புளி கம்மியாக ஊற வச்சுருக்கோம். மாங்காய் இல்லைன்னா ஒரு நல்ல பெரிய எலுமிச்சை பழ அளவு அளவுக்கு நம்ம புளி ஊற வைக்கணும். இது ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன், ரொம்பலாம் வேணாம். அடுத்ததாக நம்ம அந்த வெங்காய தக்காளி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் ஊற்ற வேணான்னா நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். இதில் கருவாடு போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் தக்காளி வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற கருவாடு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக எண்ணெயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை உடனே பரிமாறக்கூடாது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் பரிமாறணும். பாருங்கள், செம செம டேஸ்டியான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.